ஆன்மீக மையன்பர்கள் அனைவருக்கும் நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் ஆன்மீக உணர்வுக்கும் சாதாரண உணர்வுக்கும் என்ன வித்தியாசம் என்பதை பற்றிய ஒரு புரிதலை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறோம். சாதாரண உணர்வியல் என்பது மனதின் மூலமாக கிடைக்கின்ற இன்பம். நாம் எது எது வேண்டப்பட்டதை அனுபவிக்கும் போது மகிழ்ச்சி என்று நாம் கருதுகிறோம். நாம் வேண்டாதது நமக்கு வந்து சேரும் பொழுது அதை துன்பம் அப்படிங்கிற இதுல கவலைப்படுகிறோம். அப்ப மனதின் மூலமாக தான் நமக்குள்ள ஒரு கொந்தளிப்பை, அது மகிழ்ச்சி என்பதையும் கொந்தளிப்பு தான், வருத்தம் என்பதும் கொந்தளிப்பு தான். மனதுக்குள்ள ஒரு கொந்தளிப்பு, ஒரு மகிழ்ச்சியான கொந்தளிப்பு. ஒரு பெரிய ஒரு குழந்தை பார்த்தீங்கன்னா அதுக்கு இனம் புரியாத ஒரு ஏதோ ஒரு புது சட்டை, ஏதோ ஒரு புதுசா ஏதோ ஒரு ஆடை எடுத்து கொடுத்தீங்க அப்படின்னா அந்த மனம் குதூகலிக்கும். அது கொந்தளிப்பு என்பதை குதூகலிப்பு அப்படின்னு அதை வச்சிருக்கோம், அவ்வளவுதான். கொந்தளிப்பு தான் மனதுல. மனித வாழ்க்கையில மனதினுடைய குதூகலிப்பும் கொந்தளிப்பிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் மெய் உணர்வு அப்படிங்கிற ஒரு உணர்வை நம் முன்னோர்கள், சித்தர்கள், ஞானிகள் ஒன்றை கண்டுபிடிக்கிறார்கள். அந்த மெய் உணர்வு என்பது வருகிறது வரை எல்லோருக்குமே உலகியலில் ஏற்படுகின்ற குதூகலிப்பு தான் வாழ்க்கையாக நாம் கருதுவோம். அப்ப நாம் குதூகலிப்பை தேடி பணத்தை சம்பாதிக்கிறோம். ஏன்? மகிழ்ச்சியாக வாழ வேண்டும்னு பணத்தை சம்பாதிக்கிறோம். மனைவி மக்களை சம்பாதிக்கிறோம். ஏன் அப்படின்னாக்கா வந்து நாம் குதூகலிப்பாக நாம் இந்த மகிழ்ச்சியாக இந்த உலகத்துல வாழணும் அப்படின்னு. இங்கே மனிதனுக்குள்ள இந்த குதூகலிப்பு, கொந்தளிப்பு இதையெல்லாம் கடந்து உள்ளுணர்வு அல்லது மெய் உணர்தல் அப்படிங்கிற ஒரு நிலை. இதுவும் ஒரு வகையான, இப்ப குதூகலிப்புன்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும், கொந்தளிப்பு அப்படின்னா என்னன்னு தெரியும் உங்களுக்கு, வருத்தம்னா என்னன்னு தெரியும், மகிழ்ச்சின்னா என்னன்னு தெரியும். ஆனா மெய் உணர்வு அப்படின்னா அது அனுபவிக்காத வரை நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. அது என்றோ ஒரு நாள் நீங்கள் அனுபவிப்பீர்கள் என்றால் அது ஒரு இந்த குதூகலம் தருகிற ஒரு தாக்கத்தை விட இந்த மெய் உணர்தல் என்கின்ற ஒரு தாக்கம் ரொம்பவே பெருசாக இருக்கும்.
சரி, அது வந்துட்டா அது இப்ப வந்து உங்களுக்கு நான் அதை உணர்த்த முடியாது. ஏன்னா நீங்க மாம்பழம் எப்படி இருக்கும், இமாம் பசந்த் மாம்பழம் எப்படி இருக்கும் அப்படின்னா நீங்க சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். நல்லா சுவையாக இருக்கும், நல்லா சுவையாக இருக்கும், ரொம்ப இனிப்பாக இருக்கும், ரொம்ப இனிப்பாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். இப்படிதான் அடுக்கிக்கிட்டே போகலாமே தவிர புரிய வைக்க முடியுமான்னா புரிய வைக்க முடியாது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க, நீங்க இது எதிர்பார்க்காத அளவுக்கு இருக்குங்க அப்படின்னா நம்ம கற்பனை தான் பண்ணலாம். ஏதோ எதிர்பார்க்காத அளவுக்கு இருக்கும், நல்லா இருக்கும், சுவையாக இருக்கும். என்னதான் சொன்னாலும் நீங்கள் இமாம் பசந்த் மாம்பழத்தை சாப்பிடாத வரை அது சுவை நீங்கள் ஒரு கற்பனையில் தான் இருக்க முடியும். அதுபோல இறைவன் வந்து 1000 கோடி சூரிய பிரகாசமாக காட்டாத வரை பேரின்பம் என்பது ஒரு ஒரு இல்யூஷன் தான், ஒரு அபிமான பதிவு அப்படிங்கிறது தான். சரி, வந்துடுச்சு, அதை அடைந்தவர்களுக்கு அப்புறம் எப்படி இருக்கும்? நான் சின்ன வயசுலேருந்தே மனது தருகிற மகிழ்ச்சியிலும் மனது தருகிற இன்பத்திலும் தான் வாழ்ந்து பழகப்பட்டிருக்கோம். சின்ன வயதுலேருந்து அதுதான் நம்மளுக்கு இந்த உலகம் கொடுக்கிறது. ஏன்னா பிறக்கும் பொழுதே எல்லாரும் ஞானி ஆகுறது கிடையாது. பிறந்து வளர்ந்ததுக்கு பிற்பாடு தான் அவங்க ஞானியாக ஆகுறாங்க. அந்த இன்பம் எப்படிப்பட்டதா இருக்கும்? இந்த இன்பம் எப்படி தெரியுது? ஒரு போதையில இருந்தா கல் உண்டவன் எப்படி இருக்கும் போதை அப்படின்னு திருமூலர் சொல்றாரு. கல் உண்ண வேண்டாம் தானே களி தரும், துள்ளி நடப்பிக்கும் சோம்பு தவிர்ப்பிக்கும் உள்ளது சொன்னோம் உணர்வு உடையோர்க்கு அப்படிம்பாரு. கல்லுண்டவனுக்கு எவ்வளவு களிப்பு உண்டாகும். அதே போல அந்த உலகியல் சுகங்களை எல்லாம் கண்டவர்களுக்கு எப்படிப்பட்ட சுகங்கள்லாம் இருக்கும் அப்படிங்கிறது ஓரளவு எல்லாருக்குமே தெரிந்த ஒண்ணுதான். உலகியல் சுகம் என்பது இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு. ஆன்மீக சுகம் என்பது எப்படி இருக்கும்? அந்த பேரின்ப சுகம் என்பது எப்படி இருக்கும்? ஆறாத இன்பம் அருளும் அழகி போட்டி அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. திகட்டாத இன்பம், திகட்டா இன்பம் தெளிவையும் காட்டி அப்படின்னு, திகட்டாத இன்பம் அப்படின்னு அதை சொல்லுவாங்க. ஆறாத இன்பம்னு சொல்லுவாங்க. அந்த இறைவன் இது அல்லாது இந்த உலகியத்தில் நான் பெற்ற அது எப்பேற்பட்ட சுகமா இருந்தாலும் சரி, அவர் வந்து இந்த உலகுக்கே ராசாவாக இருந்து எவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறாரோ அதையெல்லாம் விட பெரியது இந்த பேரருள் உடைமை.
இந்த அருள் உடைமை அப்படிங்கிறது வந்து வள்ளுவர் சொல்லுவார், அருள் உடைமை அப்படிம்பார். அதே மாதிரி நீங்க இறைவனுடைய பண்புல பார்த்தீங்கன்னா பேர் அருள் உடைமை அப்படின்னு வரும். தன்வயத்தநாதல், தூய உடம்பினாதல், இயற்கை உணர்வினாதல், இயல்பாகவே பாசங்களிலிருந்து விடுபடுதல், முற்றுமறிதல், பேர் அருள் உடைமை. இந்த அருள், இந்த பேர் அருள்னா என்ன, அந்த அருள் உடைமை அது எப்படிப்பட்டதாக இருக்கும்? இங்க எப்பவுமே ஒரு பெரிய இன்பத்தை நீங்க வந்து ஒருத்தர் கலெக்டர் ஆயிட்டாரு அப்படின்னா அவருக்கு வந்து ஒரு அவர் ரிட்டையர் ஆனது பிற்பாடு உங்களுக்கு ஒரு ஒரு தாசில்தார் உத்தியோகம் கொடுக்குறோம்னா அவருக்கு சந்தோஷம் வராது. ஏன்னா அதை விட பெரிய உத்தியோகத்தை அவர் பார்த்துட்டார். ஆனால் ஒரு உத்தியோகமும் இல்லாத கிளர்க்கா இருக்கிறவனுக்கு இது தாசில்தார் உத்தியோகத்தை போட்டு கொடுத்தா மகிழ்ச்சியா இருக்கும். ஆனால் பெருசை பார்த்துட்டோம்னா சின்ன பொருளை பார்க்கறதுக்கு எப்படி நம்மளுக்கு ஒரு அற்பமாக தெரியுமோ அது போல அந்த பேரருள் உடைமை அப்படிங்கிறது இறைவன் கொடுத்துட்டாரு அப்படின்னா இப்ப சாதாரணமாக உலகியல் இன்பம் அப்படிங்கிறது ஒரு அற்பமானதாக தெரியும். அதை நீங்க பல ஞானிகளுடைய வாழ்க்கையில அதை நீங்க இங்க பார்த்துருக்கலாம். இப்ப அது வரலையும் அது கிளர்க்கா இருக்கிறது வரலையும் நம்மளுக்கு தாசில்தார் உத்தியோகங்கிறது பெரிய உத்தியோகம் தான். ஆனா அவருக்கு கலெக்டர் உத்தியோகமே அவர் பார்த்துட்டாரு அப்படின்னா அப்புறம் வந்து தாசில்தார் உத்தியோகம் பார்க்கறதுக்கு அவருக்கு அது சாதாரணமாக அற்பமானதாக தான் அது தெரியும். அதுபோல இந்த பேரருள் உடைமை அப்படிங்கிறது அது ஒரு நுண்ணிய, அது நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே அப்படிம்பாரு மாணிக்க வாசகருடைய பாடல் தான் அது. இப்ப நுண்ணுணர்வு, அப்ப உணர்வுக்கும் நுண்ணுணர்வுக்கும் என்ன வித்தியாசம்? உணர்வு அப்படின்னா மனதின் வாய்ப்பட்டது அனைத்தும், இந்த சிற்றின்பங்கள் அனைத்தும் உணர்வு. ஆனால் இறைவன் காட்டுவது என்பது நுண்ணுணர்வு. இப்ப மனித வாழ்க்கையில ஆரம்பத்துல குதூகலிப்பு, கொந்தளிப்பு இதெல்லாம் வந்து என்னன்னா மனது வந்து விரிகிறது. அப்புறம் கொஞ்ச நாள்ல வந்து மனம் விரிவடைகிறது தான் இன்பமா தெரியும். சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் மனசு விரிவடையும். ஒரு சாக்லேட்டை வாங்கி நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அந்த அந்த குழந்தைக்கு வந்து மனசு வந்து அப்படியே விரிவடையும். அதுவரை இருந்த மனசு அப்படி ஒரு 100 மீட்டர் அப்படின்னாக்கா 200 மீட்டர் அப்படியே விரிவடையும். ஒரு உதாரணம், உணர்வு அப்படிங்கிற போது அந்த மனசு கொஞ்ச நாளைக்கு பிறகு ஒடுங்கும். உணர்வு அப்படிங்கிறதுக்கும் மகிழ்ச்சிங்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, மகிழ்ச்சி அப்படின்னா மனசு வந்து விரிவடைதல். சின்ன குழந்தைக்கு மனசு வந்து விரிவடையும். பெரியவங்களுக்கு வந்து மனசு வந்து ஒடுங்கும், மனம் குவியும். அப்ப மனம் குவிந்தா அதுக்கு பேரு உணர்வு அப்படின்னு பேர். அப்ப சாதாரண இந்த உலகியல் வாழ்க்கை என்பது உணர்வை தருகிறது நம்மளுக்கு. அவர் பேசுற பேச்சு அவர் ரொம்ப உணர்வை தொட்டுடுச்சுங்க அப்படிமா. அப்ப என்ன, ஒரு ஆழமா வந்து ஒடுங்கி அந்த மனசு உள்ள போது அந்த உணர்வை தொட்டுச்சு அப்படிங்கிறோம். உணர்வு பூர்வமான பேச்சுங்க அப்படிங்கிறோம். இதெல்லாம் வந்து குவிதல், மனதினுடைய குவிதல். இங்க பேரருள் உடைமை அப்படிங்கிறது என்னன்னா, இதே மாதிரி மனம் எப்படி குவிதோ அதே மாதிரி நம்மளுடைய ஆன்மா குவியும். ஆன்மா குவியும் பொழுதுதான் நம்மளுக்கு பேரருள் உடைமை என்பது வந்து அது ஒரு நுண்ணுணர்வாக அது இருக்கும். சரி, உணர்வுக்கும் நுண்ணுணர்வுக்கும் என்ன வித்தியாசம்? உணர்வு வந்து மெய், வாய், கண், மூக்கு, செவி ஐந்தின் மூலமாக நம்ம வெளிப்படுத்துவோம். ஆனா நுண்ணுணர்வு என்பது இந்த ஐந்தின் மூலமாக தெரியாது. அப்ப இது அதை கடந்தது. அது ஒரு ஆத்ம சுகத்துல அவங்க இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு நீங்க பெரிய பெரிய ஞானிகள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா முகம் வந்து அப்படியே ஒரு விசனக்குறியா இருக்கும். அப்படியே அது சோகமா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அதே சமயத்துல அவங்க வந்து மகிழ்ச்சியா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த மகிழ்ச்சிக்கும் சோகத்துக்கும் இடையில ஒரு முகம் ஒண்ணு இருக்கு, அது இருக்கும், அது அவங்களுக்கு இருக்கும். அந்த விசனக்குறி அப்படின்னே அதுக்கு சொல்றது. அது வந்து ஏன் அப்படின்னா, இப்ப அவங்களுக்கு வந்து உலகியல்ல வந்து எதுவுமே ஒரு மகிழ்ச்சிக்குரியது எதுவுமே கிடையாது. அவங்களுக்கு திடீர்னு நாளைக்கே ஜனாதிபதி உத்தியோகத்தை கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னோம்னா, ஒரு இறை உணர்வு, மெய் உணர்வு பெற்றவங்களுக்கு வந்து பெரிய ஒரு சந்தோஷத்தை அது கொடுக்க முடியாது. ஜனாதிபதி பதவி கொடுத்தா கூட அது வந்து ஒரு ஒரு சாதாரணமாக ஒரு அற்பமானதாக தான் அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அதுக்கு பெரிய சுகத்தை அவங்க உள்ளார அனுபவிச்சுட்டாங்க. இந்த மாதிரி சுகங்களை அனுபவிச்சவங்கெல்லாம் வந்து உலகியல் இதெல்லாம் அப்ப அதுக்கு பிறகுதான், அது வந்ததுக்கு பிறகுதான் என்ன நடக்குது அப்படின்னா, இறைவனுடைய நாலாவது பண்பு, இயல்பாகவே பாசங்களிலிருந்து விடுபடுதல். அப்ப இயல்பாகவே பாசங்களிலிருந்து விடுபடுதல்னா என்ன? பாசம் அப்படிங்கிறது எதனால வருதுன்னா உலகியல் உணர்வுனால வருது. ஒரு தாய்க்கு பிள்ளை மேல உணர்வு, உணர்வு பூர்வமான அன்பு. அப்ப இயல்பாகவே பாசங்களிலிருந்து விடுபடுதுன்னா என்ன அர்த்தம்? உணர்வு பூர்வமானதிலிருந்து நுண்ணுணர்வு பூர்வமானதாக அது மாறும். அப்ப நுண்ணுணர்வாக அது மாறும் பொழுது அது வந்து எக்காரணத்தை கொண்டும் அது வெளியில அது அவங்களுக்கு தெரியும் அப்படிமானா தெரியாது. ஏதாவது பார்த்தீங்கன்னா பெரிய மகான்கள் எல்லாம் நீங்க போய் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பெரிய கப்பல் கவுந்து போனது மாதிரி அது சோகமான முகமாகவும் இருக்காது, அதே சமயத்துல ஒரு மகிழ்ச்சியா இருக்காரு அப்படின்னு இருக்காது. ஒரு அப்படியே ஒரு விஷனக்குறியில இருப்பாங்க. அப்படியே நீங்க வள்ளலார் முகத்தை பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும். மடப்புரம் தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் முகத்தை பார்த்தாலும் எப்போ பார்த்தாலும் அது அப்படிதான் இருக்கும். வந்து சிரிச்சுக்கிட்டு இது மாதிரிலாம் இருக்க மாட்டார். பட்டினத்தாரெல்லாம் நம்ம பார்க்கல. அதனால வந்து அது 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 ஒரு ஞானிகளுடைய குறி. அது வந்து என்னன்னா ஒரு விசனக்குறி அப்படிங்கிறது. அது வந்து என்னன்னா இந்த உலகியல் இன்பத்தை அற்பமா பார்க்கிற ஒரு பாவனை அவங்கள்ட்ட இருக்கும். அவங்கள வந்து நீங்க வந்து இந்த உலகியல் இதுல வந்து சந்தோஷப்படுத்தவே முடியாது. ஏன்னா சந்தோஷப்படுத்துறதுக்கு எதுவுமே கிடையாது. ஏன்னா அது ஆன்ம உணர்வு அப்படிங்கிறது இருக்கே, அது நுண்ணுணர்வு. அந்த நுண்ணுணர்வை வந்து அனுபவிக்க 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 இந்த உலகியல் வந்து ரொம்ப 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 ஒரு அற்பமானதாக தெரியும். அதனால இதுக்கு ஒரு முக்கியத்துவம் இயல்பாகவே அவங்களுக்கு வராது. அது வந்து பணம், பொருள், புகழ், சந்தோஷம், மகிழ்ச்சியா இருக்கணுங்கிறது இதெல்லாம் வந்து என்ன ஆகும், அப்படியே ஒதுங்கிரும். அப்படியே கலண்டு அப்படியே எப்படி புளியம்பழம் ஓடும் சதையும் எப்படி ஒழுங்குதோ அந்த மாதிரி. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மகிழ்ச்சி, மகிழ்ச்சியை தாண்டி உணர்வு. அதே மாதிரி இங்கே வந்து என்னன்னா, இங்கே ஆன்மீக உலகத்தில் வந்து முதல்ல வந்து அமைதி. முதல்ல வந்து உலகியல் மனிதனுக்கு வந்து இப்போ ஒரு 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 மனுஷன் பிறக்கிறான், பிறந்து ஒரு பெரிய ஒரு ஜனாதிபதி ஆகி ஒரு நல்லா படிச்சுட்டு நல்ல பொறுப்பில் இருந்துட்டு அவர் ரிட்டையர்ட் ஆகுறாரு அப்படின்னா அவர் வாழ்க்கையில் அந்த என்ன நடந்திருக்கும்? ஃபஸ்ட்டு என்ன ஆகும்? ஒரு மகிழ்ச்சி. அவர் முதல்ல அவர் இப்போ இதில் போய் உட்காந்துருக்கும் போது, ஜனாதிபதி மாளிகையில் போய் உட்காந்துருக்கும் போது ஒரு இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி உண்டாகும். அந்த மகிழ்ச்சி அதன் பிறகு அவருக்கு என்ன ஆகும்? உணர்வு பூர்வமான வாழ்க்கை எல்லாத்தையும் பார்ப்பார். உணர்வு பூர்வமாக பார்ப்பார். நமக்கு எவ்வளோ கொடுத்து வச்ச பிறவி, நம்ம ஒரு ஜனாதிபதி உத்தியோகத்தில் இருந்துட்டோம், நல்ல ஒரு பெரிய பொறுப்பு, இப்போ ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி எல்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா ஒரு உணர்வு பூர்வமான ஒரு வாழ்க்கை, அறிவு பூர்வமான ஒரு வாழ்க்கை, அந்த ஒரு மயக்கத்திலேயே இருப்பாங்க. நம்ம ஒரு வந்து ஒரு பெரிய பிறவி, அந்த மாதிரி வந்துடும். ஒரு பெரிய போஸ்ட்ல இருக்கிறவங்களுக்கு, பெரிய ஒரு இதுல இருக்கிறவங்களுக்கு எல்லா மனிதர்களை விட நாம ஒரு வித்தியாசமான ஒரு மனிதர் அப்படிங்கிறது. அதுதான் உணர்வினுடைய உச்சமான உலகியல் உணர்வினுடைய உச்சபட்சமான ஒரு மகிழ்ச்சி. அதை அவங்க வெளிப்படுத்துவாங்க. இப்போ எங்கிட்ட அப்படியே ஆன்மீக வாழ்க்கைக்கு இப்படி வாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன ஆகும் அப்படின்னா, முதல்ல ஒரு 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 பேரமைதி வெளியில கிடைக்காத, அதாவது அமைதி அப்படிங்கிறது ரெண்டு வகையில கிடைக்கும். ஒன்று என்னன்னா, ஒரு பெரிய போர் நடந்து அங்கிட்ட 10,000 பேர் இங்கிட்ட 10,000 பேர் செத்து எல்லா சண்டையெல்லாம் ஓஞ்சி போய் அந்த மயானத்துல நிலவுகிற ஒரு அமைதி இருக்கு பாருங்க, அதுக்கு பேர் மயான அமைதின்னு பேர். இதே நீங்க வந்து என்ன ஒரு பெரிய ஒரு வனம், ஒரு காடு, யாருமே இல்லாத ஒரு இடத்துல அப்படியே எந்த சத்தமும் இல்லாம இருக்கலன்னு அதுக்கு பேர் ஆரண்ய அமைதின்னு பேர். அமைதியில ரெண்டு இருக்கு, ஆரண்ய அமைதி, மயான அமைதி அப்படின்னு. அசோகனுக்கு வந்தது வந்து மயான அமைதி. கலிங்கத்து போர்ல அவன் பார்க்குறான், பலாயிரக்கணக்கான மக்களை எல்லாம் சாகடிச்சுட்டு நம்ம ஒரு பேரோடும் புகழோடும் வாழுகிற அரச பதவி உயர்ந்ததா அப்படின்னு அவன் யோசிக்கிறான். அந்த மயான அமைதியில அவனுக்கு ஞானம் வருது. ரெண்டு இடத்துலயும் ஒரு மனுஷனுக்கு ஞாபகம் வரும், ஞானம் வரும். ஒன்றும் ஆரண்ய அமைதியில ஞானம் வரும். புத்தருக்கு வந்து ஆரண்ய அமைதியில ஞானம். அவர் போய் மரத்தடியில போய் உட்காந்துட்டார். ஒரு சத்தமே இல்லாத ஒரு பேர் அமைதியா இருக்கிற இடத்துல போய் உட்காந்து அது ஆரண்ய அமைதி அப்படின்னு. அப்படி வந்து ஒரு அமைதி வரும். அந்த அமைதிக்கு அடுத்தபடியா நுண்ணுணர்வு அப்படின்னு வரும். அந்த நுண்ணுணர்வு அப்படிங்கிற வரும்பொழுதுதான் நம்ம உடம்புல இருக்கின்ற, இப்ப வந்து உலகியல் உணர்வுல வந்து நம்ம மனம் சந்தோஷப்படும், ஐம்புலன்கள் சந்தோஷப்படும், அதை தாண்டி வேற ஒண்ணுமே சந்தோஷப்படாது. ஆனா இங்க நுண்ணுணர்வுன்னு வந்துச்சுன்னா நம்மளுடைய உடம்புல இருக்கிற ஒவ்வொரு உயிர் துகள்களெல்லாம் வந்து அதனுடைய உணர்வு வந்து ரொம்ப இதா இருக்கும். அதனாலதான் ஆரோக்கியமான ஒரு உடம்புங்கிறது அவங்களுக்கு வந்தது. அப்ப இறைவன் நுண்ணுணர்வை தாண்டி என்னன்னா இன்னொன்னு என்ன, அதான் ஒளி. அந்த ஒளி வெள்ளம் அப்படிங்கிற வரும்போது அதுக்கு பேர் என்ன வச்சிருக்காங்க அப்படின்னா, அதுக்கு பேர் தான் ஆனந்தம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றாங்க.
அமைதி, நுண்ணுணர்வு, மூன்றாவது ஸ்டேஜில் ஆனந்தம், மூன்றாவது படித்தரம். ஆனந்தம் ஆனந்தம் என்பார் அறிவிலர், ஆனந்த மானடம் ஆறும் அறிகிலர். ஆனந்த மாநடம் ஆறும் அறிந்த பின் ஆனந்த நடமாடலாம் ஆனந்த கூத்தே அப்படிம்பார். இறைவனுடைய கூத்தை நாம் தரிசிக்கும் போது ஏற்படுகிற ஆனந்தம் இருக்கிறதே, அந்த ஆனந்தத்துக்கு என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, அதுல வந்து ஒரு மாபெரும் வந்து நம்ம ஆன்மாவுக்கு வந்து இப்ப நம்ம வந்து ஒரு அந்தரான காட்டுல நம்மளை தனிச்சு விடப்பட்டா நம்ம எந்த நேரமும் தெக்கு தெரியாத காட்டுக்குள்ள நீங்க இருக்கிறது மாதிரி இருந்துச்சுன்னா படக்கு படக்கு படக்குன்னு நமக்குள்ளே ஒரு இதயம் துடிக்கும், ஒரு இனம் புரியாத பயம் ஏற்படும். நாம் இதை எப்படி எதிர்கொள்ள போறோம் இந்த இடத்த அப்படின்னு நமக்குள்ளேயே ஒரு மனசு திக்கு திக்கு திக்குன்னு இருக்குங்க அப்படின்னு சொல்றாங்களே, அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த ஆன்மா பல கோடி பிறவி எடுத்து எடுத்து அதுக்கு வந்து பயந்திலே திக்கு திக்கு திக்குன்னு அந்தரான ஒரு காட்டுல, நடு காட்டுல ஒரு தனி மனிதனை நிறுத்தி வைக்கப்பட்டால் அவனுக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நிலையில நம்ம ஆன்மா உடம்புக்குள்ள இருக்கு. திக்கு திக்கு திக்குன்னு எந்த நேரத்துல மரணம் வருமோ, எந்த நேரத்தில் நோய் வருமோ, எந்த நேரத்துல கொடும் வினைகள் வருமோ, எந்த நேரத்தில் இந்த உடம்பை விட்டு நம்ம வெளியேறுவோமோங்கிற ஒரு பயத்திலேயே இருக்கும். அப்ப இந்த ஆனந்தம் வரும்போது இங்க இந்த பக்கம் ஆன்மீக உலகத்துல நுண்ணுணர்வு மாறி ஒரு ஆனந்தம் ஏற்படும் பொழுது ஒரு பல கோடி மனிதர்கள் நமக்கு அருகாமையிலிருந்து அந்த ஆன்மாவுக்கு வந்து உதவி பண்றது மாதிரி ஒரு நிலை இருக்கும். அப்பதான் அவங்களுக்கு வந்து கடைசியாக நாம் அடைஞ்ச மரண பயம், நாங்கள் இதுக்கு முன்னாடி நம்ம செத்து போன கடைசி ஞாபகம் நமக்குள்ள இருக்கு. அது இனம் புரியாத ஒரு பயத்தை உண்டாக்குது. அது உங்களுக்கு தெரியாது. ஆனா கடைசி பிறவியா நாம் செத்து போன பதிவு நமக்குள்ள இருக்கு. அது இருக்கிறதுனாலதான் மரணம் அப்படின்னு நினைச்சா நம்மளுக்கு ஒரு இனம் புரியாத ஒரு படபடப்பு ஒரு இது வருது. நம்ம இதுக்கு முன்னாடி இந்த மரணத்தை பார்க்கவே இல்லை அப்படின்னா அந்த பையன் நம்மளுக்கு வரவே வராது. ஏற்கனவே நாம் பல தடவை செத்து போயிருக்கோம். ஆக பல கோடி ஜென்மாந்திரமாக செத்து செத்து நம்ம பிறந்ததுனால அந்த கடைசியாக செத்த அந்த மரண பயம் என்பது நம்ம ஆன்மாக்குள்ள இருக்கும். அது வெளியேறும். கடைசியாக நாம் செத்து போன அந்த மரணம் பயம் இருக்கிறதே, அந்த ஆன்மா விட்டு வெளியேறும் பொழுதுதான் நாம் வந்து பூரண விடுதலை, அதுதான் முக்தின்னு பேர்.
அந்த முக்தியை நாம் பெறுகிறோம். அந்த ஆனந்தம் என்பது அது வந்து ஆனந்த மாநடம் ஆறும் அறிகிலர். அது வந்து ஆனந்தம் மானடம் ஆறும் அறிந்த பின் ஆனந்த நடமாடலாம் ஆனந்த கூத்தே அப்படிம்பார். ஆனந்த கூத்து என்பது நாம் அடைகிற இந்த உலகத்திலே பெறுகிற இது எல்லாம் விட, ஒரு உதாரணத்துக்கு இப்ப ஒரு கிராம் தங்கத்துக்கு கத்தரிக்காய் எவ்வளவு கொடுக்கலாம் அப்படின்னா நம்ம கூறு கட்டி எத்தனை மூட்டையை வச்சாக்கா அது ஈடாகும். அந்த மாதிரி பேரருள், அதாவது பேரருள் உடைமை அப்படிங்கிறது ஒரு 1000 கோடி இன்பங்கள், உலகியல் இன்பங்களுக்கு அதுக்கு நிகரானது இல்லை அப்படின்னு சொல்லுகிற அளவுக்கு ஒரு ஆனந்தம் இருக்கிறது. அந்த ஆனந்தத்தை பெறுவதுதான் மனித பிறவியினுடைய நோக்கம். இந்த பிறவி இல்லைனாலும் எந்த பிறவியிலையும் நீங்கள் பெற வேண்டும். அதனாலதான் அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி பேரருள் உடைமை வந்தால் தான் அவங்க வந்து பிச்சை எடுக்கிறதுக்கு கவலைப்பட மாட்டாங்க. மைனஸ் டிகிரி இது குளிர் இருந்தாலும் கவலைப்பட மாட்டாங்க. உடம்பு வேதனைப்படுறதை நினைச்சு கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா அந்த நுண்ணுணர்வை அவர்கள் அடைந்து விட்டால் இந்த உலகியல் படு கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் இதெல்லாம் ஒரு பொருட்டாவே தெரியாது. அந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு வல்லபம் அப்படிங்கிறது நமக்கு ஏற்படும். அதில் குறிப்பாக சொல்லப்போனால் ஆன்மாவுக்கு பல கோடி நண்பர்கள் கிடைச்சா அந்த ஆன்மா வந்து எப்படி சந்தோஷத்துல மிதக்குமோ அந்த மாதிரி. ஏன்னா அப்பதான் ஏன்னா இப்ப தனித்து விடப்பட்ட ஆன்மாவாக இருக்கிறது. இப்ப அதுக்கு வந்து தொடர்பு கிடையாது. அதனாலதான் இறக்க போற நேரத்துல வந்து இந்த ஆன்மா வந்து ஞாபகப்படுத்தும். நம்ம இதுவரை வாழ்க்கையில இறந்தமே அவங்களெல்லாம் துணைக்கு கூப்பிடணுங்கிற ஒரு எண்ணம் நமக்கு ஏற்படும் கடைசி நேரத்துல. அதனாலதான் என் பெரியப்பா வர்றான், செத்து போன சித்தப்பா வர்றான், என்னை தாத்தா வர்றாரு, என்னை வந்து கூப்பிடுறாரு அப்படின்னு உளருவான் கடைசி நேரத்துல. அது ஏன் அப்படின்னா ஆன்மாவினுடைய தாக்கம். நமக்கு யாராவது வந்து இந்த பக்கத்துல உதவிக்கு வரமாட்டாங்களா அப்படின்னு நம்ம ஆன்மா எதிர்பார்க்கும். தனித்து விடப்பட்ட ஆன்மாவாக அது உணரப்படும். ஆனால் ஆன்மீகத்தில் பெருங்கருணை பேராரேன்னு சொல்லக்கூடிய பேரருள் உடைமை வந்துவிட்டால் 1000 கோடி நண்பர்கள் அருகாமையில் இருப்பதை போன்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி நான் அருள் உடைமை அப்படிங்கிறத பற்றி ஓரளவு சொல்லியிருக்கிறோம். இன்னும் இதை பற்றிலாம் நிறைய பேச வேண்டியது இருக்குது. தொடர்ந்து சத்சங்கத்தில் இணைந்திருங்கள். நிறைய செய்திகளை நீங்கள் பரிமாறிக்கொள்ளலாம். இது முழுக்க முழுக்க ஒரு தொண்டின் அடிப்படையில் தான் உங்களுக்கு அதை ஏன் பண்ணுறோம் அப்படின்னா, யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம், மக்கள் வந்து பயனடையணும் அப்படிங்கிற நோக்கத்தில்.
சொல்லியிருக்கிறோம். இதன் அடிப்படையில் உங்களுடைய கேள்வியை இப்பொழுது நீங்கள் தொடுக்கலாம். நல்லது.